பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா? இது அடிக்கடி வர ஒரு கேள்வி. தாராளமாக அணியலாம். ருத்ராட்சம் அணியறதுனால அவங்களுக்கு மேலும் நன்மைகள் தான் கூடும். ருத்ராட்சங்களோட வகைகளை அறிந்து பொருத்தமானதை தேர்ந்தெடுத்து கூட அணியலாம். ருத்ராட்சங்களை மாதவிடாய் காலத்தில் அணியலாமானா தாராளமாக அணியலாம். மாமிசம் புலால் உணவு எடுக்கலாமா அப்படின்னும் ஒரு கேள்வி வருது. பொதுவாக ருத்ராட்சம் அணிந்திருக்கும் போது உணவு கட்டுப்பாடு தேவைதான் இருந்தாலும் கண்ட ருத்ராட்சம்னு சொல்லக்கூடிய கழுத்தோடு அணியக்கூடிய ருத்ராட்சங்களுக்கு ஒரு தாலி மாதிரியான அலிகலன் மாதிரி தான் அது. அதை அணிந்து கொண்டு உணவோ மற்ற கட்டுப்பாடுகளோ தாம்பத்தியமோ மாதவிடாயோ துக்க நிகழ்ச்சிகளோ எல்லாத்துக்குமே கலந்துக்கலாம். அதனால எந்த விதமான சங்கடங்களும் வராது. சிவன் நம்மளை இன்னும் நெறிப்படுத்துவார்னு அர்த்தம். அதை அணிய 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 நம்மிடம் பக்குவம் வரும். ருத்ராட்சங்களை பயன்படுத்தப்படுத்த நம்மிடம் ஒரு திண்மைன்னு சொல்லக்கூடிய உறுதி வரும், நன்மைகள் பெருகும். இதை உணர்ந்து பயன்படுத்துங்க. ருத்ராட்சம் அணிய நாம முதல்ல புண்ணியம் பண்ணியிருக்கணும். அவன் அருளால் அவன் தாள் வணங்கி அப்படின்னு இறைவன் சொல்ற மாதிரி அதை அணியவும் நம்மிடம் ஒரு அனுகிரகம் இருந்தால்தான் ருத்ராட்சம் உங்களை தேடி வரும். அதை நீங்கள் அணிய முடியும். அணிவதால் உங்களுக்கு நன்மைகள் சேரும்.